நல்ல ஆம்பளை தன்னுடைய மனைவியினுடைய நிழல் கூட இன்னொரு ஆம்பளை மேல படக்கூடாதுன்னு சொல்லி நினைக்கிறவன் தான் நல்ல ஆம்பளை. நான் யோசிச்சு பாருங்க, இந்த லோத்தனுடைய மனைவி இன்னைக்கு போற வரவெல்லாம் தொட்டு என்ன செஞ்சுட்டு இருக்கிறான், நக்கி பார்த்துட்டு இருக்கிறான். குடும்பத்தினுடைய சீரழிவு சின்ன பின்னம். அப்படி பிள்ளைகள், பொம்பளை பிள்ளைங்க என்ன தெரியுமா செஞ்சாங்க? அவர் போய் ஆளே இல்லாத ஒரு கிராமத்துல வாழ்ந்துட்டு இருக்கும்போது ரெண்டு பொம்பளை பிள்ளைகளும் வயசு வாலிப பிள்ளைங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த ஊர்ல எந்த ஆம்பளை பசங்களும் இல்லை, மாப்பிள்ளையும் இல்லை, நம்ம வாழ்க்கை அவ்வளோதான், அதோட முடிஞ்சிடும், நம்ம என்ன செய்யலாம், அப்பாவுக்கு மதுவை குடிக்க கொடுத்துட்டு அப்பா மூலமாவே பிள்ளைகளை பெற்றெடுத்துக்கலாம்னு சொல்லி நடந்த சம்பவத்தை வாசிச்சு பாருங்க. கடைசி முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசிங்க.
அப்படியே அன்று இரவிலே தங்கள் தகப்பனுக்கு
அப்படி அன்று இரவிலே தகப்பனுக்கு மதுவை குடிக்க கொடுத்தார்கள்.
மூத்தவள் போய்
மூத்தவள் போய் தன் தகப்பனுடைய சயனித்தாள். அவள் சயனித்ததை எழுந்ததை அவன் உணராதிருந்தான்.
உணராது.
உணர்வில்லாத ஜென்மங்கள் வாழ்ந்த காலம், உணர்வில்லாத மனிதர்கள், உணர்வு இருந்தும் திருந்தாதவர்கள். லோத்துக்கு உணர்வு இருந்துச்சு, பாதிக்கப்பட்டிருந்தான், தவறான இடத்துல இருக்கிறோன்ற அறிவு அவனுக்குள்ள நிறைய இருந்துச்சு. ஆனா அந்த இடத்த விட்டு எழுந்துச்சு ஓடி போகணுன்ற அறிவு அவனுக்கு இல்லை. பொம்பளை பிள்ளைங்க இருக்கிற வீட்டுல மதுவை குடிக்கலாமான்ற அறிவு அவனுக்கு இல்ல. பிள்ளைகள் ஊற்றி கொடுக்கிறார்கள். நோவாவுடைய காலத்துலயாவது பாத்தீங்கன்னா, நோவா எங்க தெரியுமா போய் மது குடிச்சா? வீட்டுல குடிச்சானா வெளியில குடிச்சானா? நமக்கு பைபிள் வாசிக்கிறதுனால நமக்கு சரியா தெரியறதில்லை. வாசிச்சு பாருங்க, ஆதியாகமம் எட்டாவது அதிகாரம் ஒன்பதாவது அதிகாரத்துல வாசிச்சு பாருங்க. ஒன்பது இருபதாவது வசனம்.
நோவா பயிறு பிடுங்கிறவனாகி
பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான்.
அவன் திராட்சை ரசத்தை குடித்து வெறித்து
அந்த திராட்சை ரசத்தை குடித்து வெறித்து கொண்டு தன் கூடாரத்தில் வஸ்திரம் விலகி படுத்திருந்தான்.
தன் கூடாரத்தின் படுத்திருந்தான்.
அல்ல கவனிங்க, இவன் வீட்டுல இல்லைங்க, அவங்க மனைவி பிள்ளைகள் மருமக்கள் இருக்கக்கூடிய இடத்துல இல்லை, அவன் வெளியில வந்து அவனுக்குன்னு இருக்கக்கூடிய அவுட் ஹவுஸ்ல அவன் குடிச்சிட்டு அவன் தன்னுடைய கூடாரத்துல படுத்து கிடக்குறான். ஆனா இங்க பாருங்க, ஒரு சின்ன இடம், பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர் இருக்கிறாங்க. பிள்ளைகள் இருக்கிற இடத்துல அவன் என்ன செய்யறான்? லோத்து குடிக்கிறான். குடும்பம் கெட்டு போச்சு. அம்மோன் மோவாப் என்கிறதான ரெண்டு பிள்ளைகள் பிறந்தார்கள். இந்த உலகத்தினுடைய பாவ சந்ததிகள். தகப்பனாலே பிறந்தவர்கள் சொல்றதோடும் தாத்தாவால பிறந்தவங்க. இப்ப பிறந்த ரெண்டு பிள்ளைகளை எப்படி கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறீங்க? லோத்தவனுடைய ரெண்டு குமாரத்திகளுக்கும் ரெண்டு பிள்ளைகள் பிறக்கிறாங்க. வாசிச்சு பாருங்க அந்த கடைசி பகுதி.
மூத்தவள் ஒரு குமாரனை பெற்று அவனுக்கு மோ இளையவளுக்கு ஒரு இளையவளுக்கு
பெற்று முப்பத்தெட்டு ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு பையனை என்ன செஞ்சுட்டாங்க, பெற்றுட்டாங்க. பெற்ற பிற்பாடு இந்த பசங்க வளர்றாங்க. வளரும் போது இந்த பசங்க தன்னுடைய அம்மாவோடைய அப்பாவை எப்படி கூப்பிடுவாங்க? சரியா சொல்லுங்க, எல்லாம் சொல்லுங்க, கரெக்டா சொல்லுங்க. உங்க பேர் என்னம்மா?
நம்ம ராணி, ராணி தான் சரியா சொன்னீங்க. அம்மாவோடைய அப்பா வந்து ரெண்டு பசங்களும் எப்படி கூப்பிடுவாங்க? ஒண்ணுமே புரியாத ஜனங்களுக்கு முன்னாடி நான் போதிக்க நிற்கிற மாதிரி ஒரு ஃபீல் எனக்குள்ள இருக்குது. நல்லா சொல்லுங்களேன். லோத்தோடைய பொம்பளை பிள்ளைங்க ரெண்டு பேர் ரெண்டு ஆம்பளை பசங்களை பெற்றாங்க. அந்த ஆம்பளை பசங்க லோத்தை எப்படி கூப்பிடுவாங்க? நியாயமா அது கூப்பிட முடியுமா? அப்படி தாத்தாப்பா நல்லா சொல்லுங்க. புதுசா ஒரு தமிழ்ல இது இப்படிதான் கூப்பிட்டுருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க, இவ்வளோ கொடுமை, எவ்வளோ கொடூரமான சூழ்நிலை. அந்த மாதிரி மற்ற ரகமான ஒரு காலம் இப்போ வருதுன்னு வசனம் சொல்லுது. மனுஷகுமாரனுடைய நாட்கள்லையும் இப்படிப்பட்டதான காரியங்கள் நடக்கும். வாசிச்சு பாருங்க, லூக்கா பதினேழாவது அதிகாரத்துல மனுஷகுமாரனுடைய நாட்கள்ல இப்படி நடக்கும்னு சொல்லி எழுதப்பட்டு பாருங்க.
மனுஷகுமாரன் வெளிப்படும் நாளிலும் அப்படியே நடக்கும் நடக்கும்.
அப்படியே நடக்கும். மனுஷகுமாரன் வெளிப்படுகிற நாளிலே அப்படியே நடக்கும். இன்னைக்கு சொல்றேன் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, பாவம் பகிரங்கமாய் வாசம் பண்ணுகிற நாட்கள் இது. பாவம் பகிரங்கமாய் வாசம் பண்ணுகிற நாட்கள் இது. ஒரு காலத்துல பசங்க அப்பா பீடி வாங்கிட்டு வர சொன்னாரு, சுருட்டு வாங்கிட்டு வர சொன்னாருன்னா வாங்கிட்டு போய் கொடுப்பானுங்க. கொஞ்ச நாள் பாப்பா இன்னுமோ தெரியல, அப்பா வாயிலேருந்து புகை புகையா வருதுன்னு சொல்லி என்னைக்காவது வீட்டில் யாரும் இல்லாதப்ப அப்பா போட்டுக்கிற அந்த துண்டு பீடிகளையோ அதையும் சேகரித்து வச்சு எங்கேயாவது ஒரு மூலையில் போயிட்டு பற்ற வச்சு அந்த மாதிரி கூட பார்த்து ட்ரை பண்ணுவானுங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி கிடையாது. பேக்கரியில் வருது, சின்ன சின்ன பசங்களா இருக்குது, ஆளுக்கு ஒரு குச்சி மிட்டாய் மட்டும் வாங்கி என்ன செய்யுது, குப்பு குப்புன்னு ஊதி விடுது. அது விடுது, பக்கத்தில் இருக்கிறவன் என்ன செய்யறான், இரும்புறாங்க. உண்மையா இல்லையா? கொடூரமான சூழ்நிலை. விஜயகுமார் இருக்கிறாப்புல ஒரு பேக்கரியில் உட்காந்துருக்கிறேன், பக்கத்தில் ஒருத்தன் வந்து அப்படியே ஊத ஆரம்பிச்சான். தம்பி வேணாப்பா எழுந்திரிச்சு போயிடுப்பாரு. ஒன்று பார்த்துட்டு திரும்பவும் ஊதி விட்டான், தம்பி எழுந்திரிச்சு போயிடுப்பார். மூணாம் முறை சொன்னேன், தம்பி உனக்கு நான் கையால் சொன்னதான் நீ என்ன செய்வேன், கேட்பு, ஒழுங்காக சொன்னால் என்ன செய்ய மாட்டேன், கேட்க மாட்டேன். பொது இடத்துல இப்படி பண்ணுறது தவறு, ஆயிரம் ரூபா ஃபைனுன்னு சொல்லி போட்ட பிற்பாடு கூட இன்னைக்கு பகிரங்கமாக வாலிப பசங்க என்ன செய்கிறாங்க செய்கிறாங்க. ஒரு உணர்வு இல்லைங்க, பாவம் பகிரங்கமாக வாசம் பண்ணுது. இந்த கடைசி காலத்துல உணர்வடைவதற்கு நான்கு வழிமுறைகளை சொல்லித் தருகிறேன். நல்லா கவனிங்க. உங்கள்கிட்ட காணப்படக்கூடிய பாவங்கள் உங்களை அடிமையாக்கிவிடும். அந்த பாவத்தினுடைய அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தருவதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு பாவ விமோசன இரட்சகராக, உங்கள் பாவத்திற்காக பலியான இரட்சகராக அவர் இன்றைக்கு நான்கு விதமான வழிமுறைகளை உங்களுக்கு காண்பித்து கொடுக்கிறார். முதல் காரியம் நல்லா கவனிங்க, பாவ உணர்வடைய வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க, ஒண்ணு, சத்தமா சொல்லுங்க, பாவ உணர்வடைய வேண்டும். அதாவது நான் செய்யறது தப்புன்னு முதல்ல உணரணும். முதல் காரியம் நான் செய்யறது தப்பு. அநேகர் தான் செய்யறது தப்புன்னு தானும் உணர மாட்டாங்க. அடுத்தவன் சொன்னான்னு அவன் சட்டையை பிடிப்பான், நீ யோக்கியமா அப்படின்னு கேட்பான். இதுதானே இன்னைக்கு நடக்குது. பாவம் செய்யறவன் தான் செய்யறது தப்புன்னு தானும் உணர மாட்டான். சுட்டி காட்டுறவன் இவன் என்ன செய்வான்? சட்டையை பிடிப்பான். நான் சொல்றேன், நாமே நம்முடைய பாவத்தை உணர்கிறது இருக்கிறதே, இதைத்தான் தேவன் விரும்புகிறார். பாவ உணர்வடைய வேண்டும், நான் செய்கிற தவறுன்னு அவன். ரெண்டாவது பாவ பயம் அடைய வேண்டும். எல்லாரும் சொல்லுங்க. நீங்க சொ கீழ்ப்படியாத ஜனங்களா இருந்தா எனக்கு ரொம்ப கோவம் வரும். நான் ஒவ்வொருத்தர்ட்டையும் அப்புறம் மைக்கை கொடுத்து சொல்ற மாதிரி எல்லாம் சத்தமா சொல்லுங்க. நான் ஒரு ஆள் சவுண்டை எழுப்பி நான் சொல்ல சொன்னேன்னா அவங்க அத்தனை பேருடைய சத்தத்தையும் மிஞ்சி சொல்லக்கூடிய ஆட்கள் இங்க என்ன செய்றாங்க இருக்கிற. நல்ல வேளை டேவிட் இன்னைக்கு வரல. முதல் காரியம் என்ன சொன்னேன்?
பாவ உணர்வடைய வேண்டும்.
இப்போ நீங்களாம் நான் வாயில கொழுக்கட்டை வச்சிருக்கீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? சத்தமா சொல்லுங்க. எல்லாரும் சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. இன்னும் அடுத்த முறைலாம் நான் கையில பரப்ப வச்சுதான் நான் என்ன செய்யணும். சின்ன பசங்களாம் இருக்கிறீங்கப்பா. ஒன்றாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளைங்க ஸ்கூலில் கிராஸ் பண்ணால் ஆனா அவனான்னு அது கத்துற சத்தம் எத்தனை இடத்து கேட்குது தெரியுமா? அவ்வளோ பெரியவங்க நீங்களாம். இன்றைக்கி அப்படியே வீட்டில் மட்டும் அப்படியே சத்தம் புருஷனுக்கு விரோதமாக அப்படியே உங்கள் வாய்ஸ் எவ்வளோ வேகமாக கம்பீரமாக எழும்புது. பைப்படியில் தண்ணி கொடுத்து அப்படி யாராவது கொஞ்சம் வருஷம் மாறி வச்சுட்டா அப்போ இழுத்து முன்னாடி சொல்லிட்டு ஏண்டின்னு கேட்கும் போதே நம்ம வாய்ஸில் எவ்வளோ கம்பீரம் இருக்குது. ஆனால் கேட்குற நல்ல கேள்விகளுக்கு என்ன செய்ய முடியல, நம்மளால சொல்ல முடியல. முதல் காரியம் என்ன சொன்னேன்? பாவ உணர்வடைய வேண்டும். இரண்டாவது காரியம், ஏங்க பயப்படுறீங்க? பயப்படாம சொல்லுங்க. பாவ பயம் அடைய வேண்டும். பாவத்தின் சம்பளம் மரணம். மரண பயம் வரணும். ஐயோ, நான் செய்யற அந்த பாவத்தினால என்னுடைய வாழ்க்கை அழிந்து போய் விடுமே, இந்த பாவத்திற்கு எனக்கு ஒரு தண்டனை காத்திருக்குதே என்று சொல்லி அந்த பாவ பயம் நமக்கு என்ன செய்யணும்? வரணும். பாவ பயம் வரணும். முதல் காரியம் பாவ உணர்வு, நான் சேர்ந்து தப்புன்னு. ரெண்டாவது காரியம் பாவ பயம். மூணாவது காரியம் பாவம் தேவனுக்கு பிடிக்காதுன்னு ஒரு எண்ணம் வரணும். பாவம் தேவனுக்கு பிடிக்காது. நல்லா கவனிங்க. சில புருஷனுங்க நான்வெஜ் சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க, பொண்டாட்டி வெஜிடேரியனாக தான் இருப்பாங்க. ஆனால் கடைசியில் வந்து புருஷனுக்காக இவங்களை எப்படி மாறிடுவாங்க?
மனைவிக்கு பிடிக்காத காரியத்துல புருஷன் மாற்றிப்பான், புருஷனுக்கு பிடிக்காத காரியத்துல மனைவி மாற்றிக்கொள்வார். காம்ப்ரமைஸ் பண்ணிடுங்க. தேவனுக்கு பிடிக்காது பாவம், அவருக்கு பிடிக்காது. பாவத்தை பாராத சுத்த கண்ணராக இருக்கிறார், அது அவருக்கு பிடிக்காது. அல்லேலூயா. பாவம் என் தேவனுக்கு பிடிக்காது, அதனால எனக்கும் பிடிக்காது. சொல்லுங்க, எத்தனை பேருக்கு பேண்டை கிழிச்சு விட்டுறது பிடிக்காது? இது நமக்கு பிடிக்காதான். ஆனா தலைவர் பேண்டை கிழிச்சு விட்டுட்டாருன்னா நம்ம ஆளுங்க அதை கிழிச்சு விட்டுறான். உண்மையா இல்லையா? ஹேர் ஸ்டைலில் தலைவர் ஏதாவது அங்கே மேப்பை தலையில வச்சாருன்னா நம்ம ஆள் என்ன செஞ்சிடறாங்க யூத்துங்க. கடையில் பார்த்தேன், ஒரு பப்பாளி பழம் மாதிரியே ஒருத்தன் தலையில வச்சிருந்தான். பப்பாளி பழத்தை பூஜை அறையில பார்த்துருப்பீங்க, கடையில பார்த்துருப்பீங்க, அங்கே பார்த்துருப்பீங்க, இங்கே பார்த்துருக்கீங்களா பார்த்துருக்கீங்களான்னு திரும்ப திரும்ப டயலாக். அப்படி என்னங்க அது கொடுமை? யோசிச்சு பாருங்க. தேவனுக்கு பிடிக்கலன்னா அதை விட்டுற வேண்டியதானே. தேவனுக்கு பிடிக்காது. பாவம் இருக்கிற இடத்துல அவர் வந்து வாசம் பண்ணவே மாட்டார். நம்முடைய இருதயம் ஒரு காலத்துல பாவ அறையா இருந்துச்சு, இன்னைக்கு பரிசுத்த ஆசரிப்பு கூடாரமா அது மாறி இருக்கிறது. கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோமா? இந்த பரிசுத்த ஆசரிப்பு கூடாரத்துக்குள்ளே உடன்படிக்கை பெட்டி, உடன்படிக்கை பெட்டிக்குள்ளே மன்னா வைக்கப்பட்ட பொற்பாத்திரம், ஆரோனுடைய துளித்த கோல், தேவனுடைய மகிமையான பிரசன்னம், தேவன் பேசக்கூடிய தேவனுடைய சத்தம் இருக்கிற இடம் அது. அல்லேலூயா. கோயில் குளங்களெல்லாம் எங்கெங்கேயோ தேடி போயிட்டு இருக்கிறாங்க. உண்மையான கோயிலே நம்முடைய இருதயத்துல தேவன் வாசம் பண்ணுகிறார். தேவன் இருதயத்துல வாசமா இருக்கிறபடினாலே உங்கள் இருதயம் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறது என்று அறியீர்களா வசனம் சொல்லுகிறது. உண்மையான கோயில் எதுங்க? எல்லாரும் சொல்லுங்க, உண்மையான கோயில் இருதயம். ஹல்லேலூயா. இந்த இருதயத்துல அட்டாக் ஆச்சுன்னா நீங்க எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன செய்ய முடியாது, பார்க்க முடியும். இந்த கோயில்ல வாசம் பண்றது மட்டும்தான் அந்த அட்டாக் என்ன செய்ய முடியும், சரி பண்ண முடியும். ஹல்லேலூயா. முதல் காரியம் சொல்லுங்க, பாவ உணர்வடைய வேண்டும், பாவ பயம் அடைய வேண்டும், பாவம் தேவனுக்கு பிடிக்காதுன்னு தெரிஞ்சிருக்கணும். ஹல்லேலூயா. நாலு, இது எனக்கு தகுதி அல்ல. சொல்லுங்க, இது எனக்கு தகுதி அல்ல. பல சமயத்துல பாவம் நம்முடைய தகுதியை குறைக்குதா இல்லைங்களா? தண்ணி அடிக்கிறது ஒரு பாவம். நல்ல மனுஷன், படிச்ச மனுஷன், பாவம் தண்ணி அடிச்சுட்டு எப்படியாவது தட்டு தடுமாறி வீட்டுக்கு போயிடலான்னு சொல்லி நடந்து வர்றாரு. அதுக்குள்ள உள்ள போன வேலையை காட்ட ஆரம்பிச்சிடுறா. இவர் எங்கேயோ ஒரு பக்கம் விழுந்து வேஷ்டி ஒரு பக்கம் போய் நிர்வாணமா ரோட்ல கிடக்குறான்னு வச்சுங்களேன். இது அவருக்கு தகுதியா? படிச்சவனுக்கு தகுதியா? நல்ல குடும்பத்தினுடைய நல்லா யோசிச்சு பாரு, நல்ல குடும்பத்துல பிறந்த பிள்ளைகள் இந்த மாதிரி வெளியில தண்ணி அடிச்சு ரவுடித்தனம் பண்றதும் எங்கேயாவது மயங்கி சாக்கடைக்கு பக்கத்துல விழுந்து கிடக்கிறதும் பார்த்தா யாரை சொல்லுவாங்க? அப்பாவை திட்டுவாங்க, புள்ள வளர்த்துருக்கு பாருன்னு சொல்லி அம்மாவை என்ன பண்ணுவாங்க? திட்டுவாங்க. இது எனக்கு தகுதி அல்ல. நான் தேவனுடைய சாயல்ல உருவாக்கப்பட்டவன். என் தேவன் எனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். அவருடைய முக ரூபம் எனக்குள்ளே இருக்கிறது. நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறபடினாலே இப்படி நான் பாவம் செய்வது எனக்கு தகுதி அல்ல. எல்லாம் சொல்லிட்டு நீங்க கேட்கறது புரியுது. பாவம்னா என்னதான் பாஸ்டர் அப்படின்னு நீங்க கேட்குறீங்க. என்ன அது பாவம்? யாருக்கா தெரியுமா? நீங்க என்ன பாவமா பார்க்கறது எனக்கு புரியுது. பாவம்னா என்னன்னே தெரியாத மாதிரி நீங்க என்ன செய்றீங்க, பார்க்குறீங்க. தேவனுக்கு பிரியமில்லாத சிந்தனை கூட பாவமே. எல்லாரும் சொல்லுங்க, சிந்தனை கூட பாவமே. இப்ப நான் சிந்திக்கிறது உங்க யாருக்குமே தெரியாது. ஒருவேளை அடுத்தவன் சிந்தனையே பார்க்கக்கூடிய கண்கள் இருந்தா நம்முடைய வாய் ஆட்டோமேட்டிக்கா அவங்க மேல என்ன செய்யும்? துப்பிடும்.